அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கண்ணா.
ஏன் இப்போ தர்பூசணி போட்டாச்சுங்களா?
தர்பூசணி போட்டாச்சுண்ணா.
இப்போ எத்தனை நாள் ஆச்சுங்கண்ணா அது?
இது வந்து இப்போ நாற்பத்தொரு நாள் ஆகுதுண்ணா.
விதையில இருந்துங்களா? நான் என்ன வெரைட்டிங்கண்ணா அது?
விதையிலேருந்து விதையிலேருந்து நாற்பத்தொரு நாள் ஆகுதுண்ணா. இது வந்து கிருஷ்ணான்னு ஒரு ரகண்ணா.
குஷ்ணாங்களா?
ஆமாம்.
சரி. மொத்தம் எவ்வளோங்கண்ணா போட்டிருக்கீங்க? இது ஒரு ஏக்கரு, அங்கே
அங்கே வந்து ஒரு ரெண்டரை ஏக்கர் போட்டிருக்கண்ணா.
அது என்ன வெரைட்டிங்கண்ணா?
அது ஒன்று வந்து ரம்யாண்ணா, இன்னொன்று அபூர்வா.
ஆ, அபூர்வாங்க.
வேறு பத்தாயிரத்துக்கு ஒரு ரெண்டு பாக்கெட்டு ஜூப்ளிங் வாங்கி போட்டேண்ணா.
சரி சரி சரி.
நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ இதில் எத்தனை உரம் கொடுத்துருக்கீங்கண்ணா?
இதில் உரங்கிறது வந்து ரெண்டு டைம் கொடுத்துருக்கேண்ணா. ஒரே ஒரு டைம் சும்மா ஒரு என்னோடய இதுக்காக ஒரு ஒரு இருபது கிலோ இருபது கிலோ மட்டும் கொடுத்துருக்கு.
என்ன கொடுத்தீங்க? இருபது கிலோ?
டிஏபி இருபது கிலோவும்
ஆ,
ஃபேக்டம்பாஸ் இருபது கிலோவும் கொடுத்துருக்கு.
சரிங்கண்ணா. மீதிங்க?
மீதிங்க எல்லாமே வந்து பவுட்ரு, அந்த டைட்டானிக் பவுட்ரு கொடுத்தீங்களே அந்த பவுட்ரு கொடுத்துருக்கு.
ஆமாம்
எம்மு பவுட்ரு, ஜிங்கு அதெல்லாம் கொடுத்துருக்கு. அப்புறம் வந்து லிக்விடு கொடுத்தீங்க பாருங்கள், அந்த மூணு.
ஆமாம், சூட தயிர் மருந்து காணும்.
ஆமாம், சுரக்ஷா அந்த இதெல்லாம் சொல்லி அது சுரக்ஷா வந்து ரெண்டு டைம் மேலே ஸ்ப்ரே பண்ணிருக்கு.
ஆமாங்கண்ணா. சரி சரிங்க.
அது இல்லாமல் வந்து அந்த லிக்விட் வந்து ரெண்டு டைமு தண்ணியில் கரைச்சி பாரில் போட்டு, இந்த பாரில் போட்டு தண்ணி தண்ணி அந்த மடையில் வச்சு அதில் கொண்டு விட்டாச்சு.
சரி சரிங்க. அப்படி கொண்டு வந்துட்டீங்களா? இப்போ எப்படி இருக்குண்ணா செட்டிங்களா?
செட்டிங்லாம் பரவாயில்ல, நல்லா இருக்குண்ணா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த சத்து குறைவால எங்கேயோ ஒன்று ஒன்று அந்த மாதிரி அந்த கோணக்காய் மட்டும் ஒன்று ஒன்று இருக்குது.
கோணக்காய் மட்டும் விழுந்துருக்கு.
ஆனால் இந்த வயலில் தான் அது மாதிரி இருக்குது.
ஆ
அதில் ஆரம்பத்துலேருந்து விட்டதுனால ரெண்டு டைம் விட்டதுனால அது இது பண்ணுறது கொஞ்சம் லேட்டாக விட்டேன். அதில் ஏன்னா கொல்லையிலும் சுத்தமாக பாடு கிடையாது, சோளம் போட்ட கொல்லை இது.
ஆ
அதனால் சுத்தமாக பாடு இல்லைன்றதுனால சரி கொஞ்சம் பொறுமையாக இது பண்ணிட்டோம் அப்படின்னால அது இது மாதிரி ஆகிடுது. வேறு அதில் சுத்தமாக உரமே போடல. அதில் இதில் தான் கொஞ்சம் ஒரு டைம் மட்டும் லேசாக ஒரு இருபது கிலோ இருபது கிலோ.
ஆ அந்த லேசாக போட்டீங்க. அந்த ரெண்டு ஏக்கருக்கு எதுவும் போடல.
ஆமாம், அந்த ரெண்டரை ஏக்கருக்கு எதுவுமே போடல, சுத்தமாக உரமே கிடையாது.
ஆ, நம்மளது மட்டும் அங்கே தான் கொடுத்தாச்சுங்கண்ணா.
ஆமாம், நம்மளது மட்டும்தான். அங்கே ரெண்டு மூணு டைம் விட்டுருக்கு, இதோட மூணு டைம் விட்டுருக்கு, இங்கே ரெண்டு டைம் விட்டுருக்கு.
மூணு டைம் விட்டீங்க. இங்கே ரெண்டு தான் இருக்குது. இதை அப்போ அடுத்தது அப்படியே அடுத்த தண்ணியில் விட்டுறலாங்க.
ஆமாம், விட்டு மாதிரி ஆரம்பத்துலேருந்து அந்த பவுடர் கொடுத்துருங்க பாருங்கள், எம்மு ஜின்னு இதெல்லாம் கொடுத்துருங்க. அதுவும் ஒரு காரணம் சொல்லலாம், எதனால் அது மாதிரி இருக்குது அப்படிங்கிறதால அதுவும் ஒரு காரணம் சொல்லலாம்.
ம்,
ஆனால் இதில் வந்து கொஞ்சம் லேட்டாக விட்டேன் நான்.
லேட்டாக ஒன்றுங்கண்ணா. ரெண்டாவது வந்து வெரைட்டிக்கு வெரைட்டி கொஞ்சம் மாறும், அதுவும் நம்ம சொல்ல முடியாதுங்க.
ஆ மாறும். ஆமாம் ஆமாம், ஆ மாறும், சொல்ல முடியாது. ஆமாம், இது ரெண்டாவது ஏற்கனவே சோளம் போட்டேன், பிரச்சனையே அதுதான். ஒரு எரு எரு அடிச்சிருந்தா அப்படின்னா, மாட்டு சாணம் எரு அதுமாதிரி அடிச்சிருந்தா அப்படின்னா நல்லா இருந்திருக்கும்.
ஆனால் இப்போ இதில் கொடி வெடிப்பு, தண்டு வெடிப்பு அல்லது வாடல் ஏதாவது தெரியுதுங்களா?
ஆ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அது மாதிரி எதுவுமே கிடையாது. நம்ம ஆளுங்க வந்து பார்த்தாங்க, பாடல் மாதிரி இது இருக்குது அப்படின்னாங்க. அது மாதிரி ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த மருந்து நீங்கள் சொன்ன மருந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணேன். ரெண்டு மூணு டைம் கரைச்சி அதை விட்டதுனால அந்த பிரச்சனை எதுவுமே கிடையாதுங்க.
எதுவுமே.
பக்கத்து வயல்லாம் அது மாதிரிலாம் இருக்குது பிரச்சனை சொல்கிறாங்க.
இதை இதெல்லாம் போ ஆ
இதுலேயும் அது மாதிரி இருக்குது. நான் தெரியுது பாருங்க, அப்படியே மஞ்சள் மஞ்சளாக ஆ பாருங்க அதெல்லாம் அதெல்லாம் பாருங்க, அது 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 அதெல்லாம்.
ஆ அப்படியே கவர் பண்ணுங்க. ஆ இதான் அங்கங்கே.
ஆமாம், அங்கங்கே அப்படியே இருக்குது. அந்த பிரச்சனைலாம் அப்படியே கரெக்டாக தெரியுது. அது நமக்கு அந்த பிரச்சனை இல்லைங்க.
ஆ
செடி நல்லா தழைஞ்சி போய் நல்லா பசுமையாக நல்லா இருக்குது.
இதா இதெல்லாம் கொஞ்சம் தான் வாடல் விழுகுது.
ம் இதே பாருங்க.
நமக்கு முன்னாடி போட்டதாங்கண்ணா,
ஆமாம், நம்மளோட ஒரு பத்து நாள் முன்னாடி போடுங்க. ஆ இப்போ பத்து பதினஞ்சு நாள்
முன்னாடி போட்டது. இப்போ அதுக்கு உண்டான வாடலுக்கு ஆரம்பிச்சு பூரா வாடலாக விழுந்துருச்சு பாருங்க.
வாடல வைரஸ் விழுது. அது மாதிரி எல்லாமே ஃபுல்லாக அதெல்லாம் விழுது அவங்களுது.
ஆ ம்
நம்மளதில் வந்து அந்த எதுவுமே கிடையாது, அது மாதிரி கிடையாது. அந்த பசுமையாக இப்போ இப்போ ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருப்பாருங்க.
ஆனால் அதே மாதிரி காய்களும் நிறைய இல்லையே. ஏங்கண்ணா காய்க
ஆ காய்
நம்மளது மாதிரி ஒன்றும் தெரியல.
காய் அதிகமாக இல்லையே, பிஞ்சு செட் ஆகல அந்த அளவுக்கு.
ஆ
ம்
இங்கே பாருங்க கார்த்தி, இந்தாருங்க அப்படியே காமிங்க. இதா அண்ணா காயெல்லாம் பாருங்க.
அதுதான் அதான் நிறையா ஏகப்பட்டு அந்த மாதிரி ஆகுது, உண்டைக்காய் அது மாதிரி ஆகுது.
இப்போ இதில் சொல்ல போனால் பத்து செடிக்கு ஒரு ரெண்டு செடி தான் இருக்கு, அதுவே கம்மியாக தான் இருக்க மாட்டிருக்கே காயெல்லாம்.
இங்கேருந்து பார்த்தீங்க பாருங்க, இப்போ இந்த நாற்பது அடி நீட்டில் வந்து ஒரு மூணு காய் நாலு காய் எடுக்கலாம் போல் இருக்கு.
ஆ ஆமாம்,
பாக்கி காயெல்லாம் எல்லாம் கோணக்காய் கட்டிக்காய் அந்த மாதிரி போயிடுது. ஆ
இதான் இந்த இதெல்லாம் பெருசு. அதே மாதிரி கோ பெருசாக செடியும் உங்களுக்கு நம்மளது மாதிரி இந்த அளவுக்கு இல்லை.
கரெக்டாக வித்தியாசம் தெரியுதுண்ணா. நம்மளுக்கு போட்டிருக்கோம்ல அந்த இந்த இலை சுருக்கள் இந்த மாதிரி இந்த மஞ்சள் இதெல்லாம் வரல.
ஆ
அதில் இது இது போடாத வயல், இது இது அவங்க போடாத வயல்.
உரம் நார்மலாக உரம் கொடுக்குறாங்க.
நார்மலாக உரம் கொடுக்குறாங்க. இந்த யூரியா அதிகம் போடுறாங்க, காம்ப்ளெக்ஸு அந்த மாதிரி உரத்தை போடுறாங்க.
ஓ ஆ
இது நார்மலாக அது மாதிரி போட்டதுனால தான் இந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை வர்றது. இது
கொஞ்சம் கவர் பண்ணி காமிங்க கார்த்தி, தெரியுதுங்களா வீடியோவில் காய்கறி அதெல்லாம்? அப்படியே ஒரு நெட்டுக்கு அப்படியே வாங்க, அப்படியே இந்த நெட்டுக்கு வாங்க.
காய் ஷேப்பே வரலங்க,
ஆ
எல்லாம் பாலாடேட்டம் உண்டையும் முட்டையும் அப்படி முட்டிக்கிட்டு எல்லாம் கோணையும் குரங்குமாவே இருக்கு எல்லாம் காய்.
ஆ பெருசாக ஒன்றும்
நிறையா அழுகல் வெம்பல் இருக்குண்ணா.
ஆ காயில ஆ ஆ ஆ
இதே பாருங்க, இந்த மாதிரி இருக்குல்ல, அதே பாருங்க, இந்த மாதிரி அழுகல் வெம்பல் நிறையா இருக்குது.
ஆ
இந்த மாதிரி வெம்பல் இது நிறையா இருக்குது. இந்த மாதிரி நம்ம அந்த எம் பவுட்ரு ஜிங்கெல்லாம் போடுறோம் பாருங்க, இந்த தண்ணி மருந்து லிக்விட் மருந்து நம்ம விட்றோம் பாருங்க, ஒரே ஒரு பிஞ்சு கூட நம்மளுக்கு வெம்பலே கிடையாது பாருங்க.
ஆ ஆ
இது மாதிரி தான் நிறைய வெம்பல், இது மாதிரி வெம்பல் இந்த கொள்ளையில் நிறையா இருக்குது.
செட்டிங்ஸே இல்லை, எல்லாம் பெருசாக பாதிப்பாயிருச்சு.
நம்மளுக்கு சுத்தமாக அந்த அழுகலே கிடையாது.
காயே
இந்த பூஞ்சான பூஞ்சான மருந்து நம்ம போடுற மருந்து முறையாக வேலை செய்யுதுங்க. ஆனால் இங்கே வந்து இந்த மாதிரி அந்த இப்போ வெம்பல் நிறையா இருக்குது, போடல அப்படின்னால யார் ஆமாம்
அப்படியே ஃபுல்லாக காடையத்துக்கு நிறையா பூரா அங்கே பாருங்க.
அந்த மாதிரி இருக்காரு.
இந்த செடியில் இங்கே இந்த நீங்கள் சொன்ன மாதிரி இந்த இருபது முப்பது அடியில் பார்த்தா ஒன்று ரெண்டு ரெண்டு பெருசாக ஒன்றும் காணாண்ணா. பூரா அந்த ஓரம் பூரா அப்படியே வைரஸ் நீங்கள் சொன்ன மாதிரி வாடல் நிறைய போய் விழுந்துருச்சு.
யூரியா அதிகமாக போடுறாங்க பாருங்கண்ணா.
ஆ
இதே பாருங்கண்ணா, இங்கே பாருங்க, யூரியா அதிகமாக போடுறாங்கல்ல, இந்த மாதிரி வெடிச்சு விடுங்கண்ணா
வா காய் வெடிப்பு.
காய் வெடிப்பு. இதே பாருங்க, இதே பாருங்க,
வாங்க அர்த்தி. டா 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 டா.
யூரியா அதிகமாக போட்டால் என்ன பண்ணுறாங்க, தண்ணி விட்டு இந்த மாதிரி காய் வெடிப்பு வந்துடுது.
ஆ
இது இந்த பிரச்சனை எங்கே பாருங்க, காய் கா ஒடிக்கும் பாருங்க, அப்போ அறுத்தா கூட டப்புன்னு வெடிக்கும்.
ஓ
அந்த மாதிரி அதிகமாக யூரியா போடுறதுனால அந்த மாதிரி ட்ரபுள் வருது அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சது. காய் வெடிப்பு வர்றது.
பெருசாக காய் இல்லை.
ஆமாம், வருது. பிஞ்சு விடுற பிஞ்சு நல்லா வால் பாதியாக பாருங்க, என்ன இருக்கு நல்லா நீட்டு சொற்பா சொற்பா நல்லா நீட்டாக இருக்கு பாருங்க.
ஆ நல்லா இருக்கு.
இது
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸு கொஞ்சம் நல்லா இருக்குல்லண்ணா.
ஆமாம் நல்லா இருக்குது. இது இருக்குது, இதே பாருங்க, இதிலும் இதே பாருங்க, இதில் இதே பாருங்க.
ஆ
நாலு இப்போ நாற்பத்தொரு நாள் ஆகணும் கரெக்டாக இது.
இந்தா காயெல்லாம்
ஆமாம், இங்கே பாருங்க, இதெல்லாம் பிஞ்சு நல்லா நீட்டு போக்கில் இருப்புங்க.
கார்த்தி. ஆ
இந்த பிஞ்சுலாம் எல்லாம் செட் ஆகிருக்கு இப்போ.
இந்தா
ம்,
கார்த்தி அப்படியே எடுங்க. செட்டிங்ஸ் இங்கே வாங்க, அப்படியே காயெல்லாம் அப்படியே காமிச்சிட்டு வாங்க. தெரியுதா?
பிஞ்சு ஹைட் ஆகி இதே பாருங்க,
இதா
நம்மளுக்கு இதே பாருங்க, இதா ஒன்று இருக்கா, இதே பாருங்க.
ஆ செடிக்கு ஒன்று ரெண்டு வந்துருச்சு இல்லைண்ணா?
ஆமாம் ஆமாம், செடிக்கு ஒன்று வந்திருக்கு.
ஆ
ஆமாம், அதே பாருங்க, ஆமாம் அதே பாருங்க, இதே பாருங்க,
ம்
காயெல்லாம் செட் ஆகிருக்கு, நல்லா செட் ஆகிருக்கு. அந்த மாதிரி செட் ஆகிருக்கு.
ஒன்று ரெண்டு கோணக்காய் விழுந்துருச்சு.
இதில் காய் செட் ஆகிருக்கு. ஒன்று ரெண்டு அந்த கோணக்காய், அந்த பாலாடை மாதிரி சொல்கிறேன்ல, அது அது ரகம் தான் பிரச்சனை அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியுது.
ஆமாங்க.
அது மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்குது.
பிஞ்சுலாம் நல்லா செட்டாக இருக்குண்ணா.
சரிங்க.
எல்லாம் இதே பாருங்க, முட்டு முட்டு கிடக்கு பாருங்க. இதில் விதை எங்கே பாருங்க, விதை க கலப்புக்காக வந்துருப்பாங்க. இதே பாருங்க,
ஆ அது வருங்கண்ணா, வரும். ஆ ஆ ஆ கலப்பு கருப்பு காய்,
இதே பாருங்க, இது மாதிரி ஒரு கலப்பு காய் வந்துட்டு பாருங்க. இதை வச்சு நான் இது மாதிரி நிறையா கிடக்கு. இந்த மாதிரி கருப்பு காய் கிடக்கு.
கருப்பு காய் காய். ஆ
ஆ மூணு காய் முட்டை கிடத்தே கிடக்குங்க.
ஆ
இதை கிடக்கு பாருங்க. எல்லாம் இப்போ செட் ஆகிருக்கு இதெல்லாம். அப்படியே இதே பாருங்க, இதே பாருங்க, அது செட் ஆகி பாருங்க. இந்த ரெண்டாவது இதே ஒன்று செட் ஆகி பாருங்க. நல்லா செட் ஆகிருக்கு. இதே பாருங்க, அப்படியே இங்கே ஒன்று.
அதெல்லாம் உள்ள உள்ள கிடக்குதுண்ணா, கொடி மூடி இருக்கு.
ம் உள்ளே இருக்குது. அந்த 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 கோணக்காயை தான் இந்த ஒரு ஏக்கரில் புது ரகமாக போடுறதுனால அந்த பிரச்சனையை வந்து
ஆ
என்ன.
சரி.
மற்றபடி இப்போ அடுத்த வைக்கிற பிஞ்சு பூரா எல்லாம் செட்டாக இருக்குங்க. நல்லா வால்பாகவும் இருக்குது அதெல்லாம். இதெல்லாம் எப்படி நல்லா நல்லா நீட்டு போக்கு நல்லா வந்துட்டு பாருங்க. இதெல்லாம்
ஆ
இந்த பிஞ்சு இதே பாருங்க, இந்த பிஞ்சு செட் ஆகிதே பாருங்க. இது எப்படி வந்துட்டு பாருங்க.
ஆ
இது நீட்டு இந்த மாதிரி வரணும்ண்ணா. இது இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி வரணும். தேவத்திலே ஒன்று பிஞ்சு வைக்கவே தெரியுதே பாருங்க. இந்த பிஞ்சில் எப்படி செட்டாகி வந்துட்டு பாருங்க. கொடி ஓட்டம் பரவாயில்லண்ணா, நம்ம தண்ணி மருந்து விட்றோம்ல, அது மாதிரி இந்த காயை சுரண்டதுனால புழு இதே பாருங்க.
ஆ ஆ
இது அந்த புழு வந்து காயை சுரண்டது போய் பிஞ்சில் சுரண்டும். புழு மருந்து தான் கொடுக்கணுங்க. மற்றபடி மற்ற ஒன்றும் பிஞ்சு இதே பாருங்க. இந்த பிஞ்சு நல்லா செட் ஆகுது பாருங்க. இந்த பிஞ்சு செட் ஆகுதே பாருங்க. இந்த பிஞ்சு நல்லா செட் ஆகுது பாருங்க. இது நல்லா வருது. புழுவால் தான் அது மாதிரி இதே பாருங்க. இதெல்லாம் அந்த புழு வாயை வச்சுதுங்க.
ஆ
இதே பாருங்க, இதே இதெல்லாம் அந்த புழு இதே பாருங்க, நோண்டி வச்சு பாருங்க புழு.
புழுவு.
ஆமாம், இந்த முப்பத்தஞ்சு நாற்பது நாளில் அந்த புழு வைரஸு இதெல்லாம் கரெக்டாக ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம், அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு. கரெக்டாக அது வருது.
ஆ
ஆனால் அந்த டைமில் மற்றபடி நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிஞ்சுலாம் மற்றபடி வைக்கிற பிஞ்சு ஒன்று ஒன்று இது மாதிரி இருக்குது. வைக்கிற பிஞ்சு நல்லா இருக்குது.
நம்ம செடிக்கும் உரம் கொடுக்கறதுக்கே நல்ல வித்தியாசம்
வித்தியாசம் நல்லா தெரியுதுண்ணே. நம்மளது வந்து இப்போ ரெண்டு டைமு மேலே சுரக்ஷா ஒரு டைம் தான் அடிச்சிருக்கு. அங்கே ரெண்டு டைம் அடிச்சிருக்கு பழத்தெல்லாம். இதில் ஒரு டைம் தான் அடிச்சிருக்கு. ரெண்டு டைம் தண்ணி ஒரு தடவை வந்து புண்ணாக்கில் கலந்து போட்டோம். புண்ணாக்கு எல்லாம் கலந்து ஒரு டைம் போட்டோம். எம்மு ஜிங்கு எல்லாம் போட்டோம். ரெண்டாவது டைம் வந்து லிக்விட்லாம் கலந்து இதில் விட்டுருக்கோம்.
பண்ணிடலண்ணா. இப்போ அடுத்தடுத்து
நல்லா நல்லா தெரியுது, பச்சையாக நல்லா பசுமையாக தெரியுது. உரத்துக்கும் இதுக்கும் வித்தியாசம் நிறைய தெரியுது. அவங்க கெமிக்கல் உரம் போடுறாங்க, நம்ம இந்த பயோ டைட்டன் உரம் போடுறதுனால நல்லாயிருக்கு.
இப்போங்கண்ணா கொடி வெடிப்பு பார்த்தீங்களா?
கொடி வெடிப்புலாம் எங்கேயுமே இல்லைண்ணே.
ஆ
அந்த அளவுக்கு எங்கேயோ ஒன்று இருக்குது. அது ஏன்னா நூற்றில் பத்து பர்சன்டேஜ் எங்கேயா இருக்குது, அது இருக்க தான் செய்யுது. ஆனால் அதனால் நமக்கு பிரச்சனை தெரியலண்ணா.
ஆ செடி ஒன்றும் சாகலை.
செடி ஒன்று சாகலை, அது மாதிரி ஒன்று சுவந்தாப்பழம் இல்லை, வாடர் இல்லை, அது மாதிரிலாம் நல்லா இருக்கு அதெல்லாம்.
ஆ சரி கார்த்தி அப்படி
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து நம்ம மல்ச்சிங் சீட்டு போட்டு பண்ணுவோம். இந்த ஏரியாவில் ஃபுல்லாக வாய்க்கால் பாசனம் தான், வாய்க்கால் பாசனத்தில் தான் பண்ணுறோம். இப்போ வாய்க்கால் பாசனத்தில் பாருங்க, இப்போ இதே காட்டு ஃபுல்லாக கொடியோட்டம். இப்போ நாற்பது நாள் அப்படின்னு விதை போட்டதுலேருந்து இப்போ அளவான கொடியோட்டம். ரசாயனத்தில் வரப்போ சீக்கிரமாக கொடியோடியாரும், சீக்கிரமாக அது ஸ்லோவாயிரும். நம்ம உரங்களில் வந்து கொடியோட்டம் மெதுவாக தான் வரும். இது ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்கிறேன். அதில் வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சையும் பார்த்தீங்கன்னா கரும்பச்சை அடிக்காது. ரசாயன உரத்தில் வந்து கருகருன்னு இருக்கும், இங்கே கருகருப்பு இருக்காது.
இதா பாருங்க, அது ரசனை வரணும் கரு கருன்னு இருக்கு. கொடி வந்து ஏறிப்பிச்சு ஃபுல்லாக ஃபுல்லாக முடிச்சது.
ஆமாங்க.
ஃபுல்லாக முடிச்சு இன்னும் பிஞ்சு செட் ஆகல அவருக்கு, இன்னும் பிஞ்சு செட் ஆகல.
ஆ எதுங்க?
ஆ தே பக்கத்தில் அந்த ராரு பாருங்க.
அந்த வயல்.
ஆ அந்த வயல்.
ஆ இதுவும் இது அதுவும் அதே தான்.
ஆமாம், அதுவும் அதே தான். இந்த நம்மளுது ஒரு ஏக்கர் மட்டும் தனியாக தனியாக இருக்கிறதுனால இது கரெக்டாக டிஃப்ரெண்ட் தெரியுது.
அது எத்தனை நாள் ஆச்சுங்க இது?
இது நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே நாள் போட்டது தான், ஒரே நாள் போட்டது.
அப்போ ஒரே நாள் போட்டதையும் பார்க்கலாமா? அங்கேயும் பார்க்கலாம் வாங்க.
ஆ இதுவும் அதுவும் ஒரே நாள் போட்டது தான். பாருங்கள், எல்லாம் இப்போ தான் ஆகுது. அந்த கல்லாட்டை பெருசு இருக்கு பாருங்க.
ஆமாங்க.
ஆமாம், அந்த கடலை சைஸு வருது, பிஞ்சு எல்லாம் வருது.
இப்போ பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தது இது இதுலேருந்து பத்து நாளைக்கு முன்னாடி போட்ட காடு,
ஆமாம், அது மூடிட்டு இப்போ நம்மளோட
முன்னாடி போட்டது. அதில் வந்து காய் எப்படி செட்டிங் ஆகிருது இதுக்குன்னு பார்த்தோம். இப்போ இது கூடவே நட்ட காடு இது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரசாயனம் போட்டது. இது நம்ம ஜைட்டானிக் உரம் போட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜைட்டானிக் உரம் போட்டதில் கொடியோட்டம் ரசாயனத்தை விட கம்மி.
இப்போ தான் அங்கே பாருங்க, இப்போ தான் வந்து ஜாயிண்ட் ஆகுது கொடி லேசாக தொட்ட மாதிரி காய் சைஸ் பாருங்க.
ஆமாம்.
இதே பாருங்க, இதே பாருங்க, காய் இதே கிடக்கு, இதே பாருங்க, இதே பாருங்க, இந்த மாதிரி காய் கிடக்கு, இதே பாருங்க, இதில் கிடக்கா அதே கிடக்கு பாருங்க.
ஆனால் காய்கள்லாம் பாருங்க, ம்
இது மாதிரி இப்போ வந்து ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே நாள் போட்டது தான்.
ஒரே நாள் போட்டது. ஆனால் அங்கே ஃபுல்லாக காடு கட்டி நிற்கிது. அப்படியே வாங்க.
ஆமாம், இந்த வயலில் சுத்தமாக காடு கட்டுச்சுங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு நாளில் போட்டது தான்.
ஆ அப்படியே அது ஃபுல்லாக அப்படியே வீடியோ எடுங்க கார்த்தி. இதில் பாருங்க, ஃபுல்லாக வந்து காடு கட்டி நிற்கிது. ஆனால் நம்மளதுல காடு கட்டினது கம்மி. ரசாயன உரம் போடுறப்ப கருகருப்பு இருக்கும், நம்மளதுல அந்த கருகருப்பு வராது. அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரினா இங்கே பிஞ்சு எந்த அளவுக்கு செட் ஆகிருக்குதுன்னு பாருங்க. ஆனால் நீங்களே வந்து காமிங்க இங்கே எவ்வளோ செட் ஆகி ஆகிருக்குதுன்னு.
நம்மளுக்கு ஆன மாதிரி வராங்க அந்த அளவுக்கு. இதே பாருங்க, இப்போ தான் வந்து இதே பாருங்க, இதே செட்டாக பாருங்க.
ஆ
சரிதானா? இப்போ தான் இதே பாருங்க, இதே பாருங்க. அவருக்கு நாங்கள் ரெண்டு பேரும் நாளில் ஒரு நாள் போட்டோம். இதே இருக்கா?
ஆ
இதே பாருங்க, இப்போ தான் அந்த மாதிரி சைஸில் பிஞ்சு வந்துருக்குங்க அவருக்கு. இதே பாருங்க, இந்த மாதிரி இது வந்துருக்கு பாருங்க.
ஆ வாங்க அடுத்து எப்படி உள்ளேயும் பார்க்கலாம்.
இதே பாருங்க, இதே பாருங்க.
ம் இந்த இந்த பக்கம் ஏதாவது செட் ஆகிருக்கும்லண்ணா?
இல்லை அந்த அது அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. அதில்
வெறும் காடத்தை இருக்குது. நல்லா கொடி ஓட்டம் தான் நிறையா இருக்குது.
கொடி ஓட்டம் ஃபுல்லாக வந்து ஏறிடுச்சுங்க கொடி.
பா இதா இப்போ இதான் இங்கே தான் ஒரு பிஞ்சு பெருசாக இருக்கு.
ஆ எத்தனையோ ஒரு காய் இருக்குங்க அது மாதிரி வரல. இதில் இங்கே பாருங்க, இதில் நெடுக்க பாருங்க, ஒரு காய் கூட காண பாருங்க. இதில் இதுலேருந்து ஆ வரைக்கும் பாருங்க.
ஆமாம்,
ஆனால் செடி வந்து எப்படி மூடிச்சு பாருங்க, கருங்கரு கருன்னு
வெறும் காடு தான் இருக்கு. காடு தான் ஃபுல்லாக காடு கட்டி இருக்கு. ஆனால் காய் ஒன்றைங்க. காணா.
காய் காணும். ஆமாம், இங்கே ஒன்று இதே பாருங்க.
ஆ கார்த்தி பார்த்தீங்கன்னா பத்து செடிக்கு ஒரு செடியில் செட் ஆகிருக்கும்
ஆமாம்,
இல்லைங்களா?
ம் அங்கே அது ரெண்டு காய் பார்த்தோமா, அதுலேருந்து பாருங்க.
ஆ
இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை பாருங்க. ஆ இங்கேருந்து ஒன்றும் கிடையாது. இதே பாருங்க, இது ஒன்று செட்டாக பாருங்க.
ஃபுல்லாக ஆனால் நல்லா காடு ஜம்முன்னு கட்டி கிடக்குது.
ஆமாம் ஆமாம், இங்கே இன்னும் இதே பாருங்க, அது ஒன்று தான் இது, அது ஒன்று செட்டாக இருக்கா.
ஆமாம் ஆமாம்.
அதுலேருந்து பாருங்க, இது ஒன்றுமே கிடையாது பாருங்க. இதெல்லாம் காடு கட்டு போயிருக்கு. இப்போ தான் வந்து இப்போ தான் ஒன்று லேசாக செட்டாக ஆகிற மாதிரி இருக்கு. இந்த கொடியில் ஒன்றுமே இல்லை பாருங்க. பாருங்க, எதில் இன்னும் செட் ஆகல. தான் பாருங்க, இப்போ தான் லேசாக பிஞ்சு வச்சிருக்கு. இதை வச்சிருப்பேன் இந்த மாதிரி வச்சு இப்போ தான் வைக்குது.
இந்த பாருங்க, இந்த இலையெல்லாம் இப்படி இதாகுதா? இது இன்னொரு பத்து நாளில் வாடல் விழுந்துரும்.
ம் இதுதான் ஒரு வயல், ரெண்டாம் ஒரு வயலுங்க.
ஆ ஆனால் காய் பெருசாக இல்லை.
இல்லை பெருசாக இல்லை, எல்லாம் இப்போ தான் அப்படியே பிஞ்சு செட் ஆகலை இன்னும் ஒன்று ரெண்டு.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா போட்டது போடாதது ரசாயன உரம், இங்கே ஜைட்டானிக் உரம். இதில் காடு ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு. ஆனால் பிஞ்சு செட்டிங் கம்மியாக இருக்குது. இதில் வந்து கொடியோட்டம் கம்மி, செட்டிங்ஸ் வந்து விழுந்திருக்குது. நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறதா தான், கொடி மெதுவாக தான் ஓடும். காய் செட்டிங் விழுந்ததுக்கப்புறம் கொடி வந்து நல்லா அது கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் ரசாயன உரத்தில் வந்து போகிறப்போ காடு ஃபுல்லாக கட்டும். ஆனால் இந்த மாதிரி பிரச்சனை வரும். ரெண்டாவது வந்து வாடல். இதில் வாடல் வந்து விழுகாமல் இருக்கிறதுக்கு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து வாடல் விழுகிறப்போ இந்த செட்டிங் இப்போ தான் செட்டிங் ஆகிருக்கு. இப்போ ஒரே நாளில் நட்டது, அதில் காய் வந்து அவ்வளோ பெருவெட்டுக்கு வந்துருச்சு.
அதாவது பாருங்க, அங்கே பாருங்க
ஆ
கீழே ஆகுது.
இப்போ அதில் காய் வந்து ஒரு அரை கிலோ சைஸுக்கு வந்துருச்சு. இப்போ இங்கே தான் பிஞ்சில் இருக்கு, இப்போ தான் பிஞ்சாக வருது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்க, ரெண்டாவது பார்த்தோம்னா இந்த செட்டிங்ஸ்ல விழுந்த காய் ஓடுறதுக்குள்ள இந்த செடி சாக ஆரம்பிச்சிடும்.
இது பாருங்க, இப்போ நாங்கள் அந்த ரெண்டு வயலும் ஒன்றா போட்டோம்ல, இது நாற்பது நாள் ஆகுது. இது நம்மளுது முப்பத்தி ஆறு நாள் ஆகுது.
ஆ
இதில் எப்படி செட் ஆகிருக்கு பாருங்க பிஞ்சு.
ஆ இப்போ அது ஈக்குவலா வந்து நாற்பத்தோரு நாளுக்கு ஈக்குவல்.
பத்தாப்புல
இதுல வந்துட்டு முப்பத்தாறு நாள் இதுலயும் வந்து நல்லா செட் ஆயிருச்சு. அதுலயும் வீடியோல காமிக்கிறேன்.
பிஞ்சு எப்படி செட் ஆகிருக்கு பாருங்க, அருமை. அங்கே பாருங்க,
வாங்க கார்த்தி.
இதே பாருங்க, முப்பத்தாறு நாளில் எப்படி பிஞ்சு செட் ஆகி பாருங்க. எல்லாத்துலேயும் பிஞ்சு செட் ஆகி பாருங்க. அதில் அதே இதில் அதே பாருங்க, இதே பாருங்க, இதில் பிஞ்சு எப்படி வால்ப்பாக வந்துருக்கு பாருங்க.
ஆ இப்போ
இதே பாருங்க, இதில் கொடியே வந்து மூடலையா, எவ்வளோ பிஞ்சு கிடக்கு பாருங்க எடுக்க.
அப்படியே இதுல காமிங்க கார்த்தி. காய் நல்லாவே தெரியும் இந்த அது. ம் இது முப்பத்தாறு நாள் ஆனது.
இங்கே பாருங்க, முப்பத்தாறு நாளாக ஆகுது.
இப்போ அந்த இதையும் பார்த்தோம். அதான் இதுல செட்டிங்ஸ் பாருங்க, இங்க இருக்கு. இது ஒவ்வொரு கொடியிலையும் இப்போ செட்டிங்ஸ்.
இதா பாருங்க, இதே இருக்கு. இதே பாருங்க, இந்த செடி வந்து அடியில் பாருங்க, அதெல்லாம் இதே பாருங்க, இதே பாருங்க எப்படி செட் ஆகும்.
ஆ
இதே பாருங்க,
ஏன்னா முப்பத்தாறு நாள்ல ஆனது நாற்பத்தோரு நாள்லயும் இந்த செட்டிங்ஸ் அதுல இல்ல.
ஆமாம் இல்லை, இதே பாருங்க, கொடி வந்து மூடல, ஆனால் பிஞ்சு எப்படி வச்சிருக்கு பாருங்க.
தான் இது ஃபுல்லா செட்டிங்ஸ் விழுந்துகிட்டு இருக்கு. இது மாதிரி செட்டிங்ஸ் விழுந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளது அப்படியே இதை கவர் பண்ணோம்.
ம் இதே பாருங்க, நல்லாவே செட் ஆகிருக்கு இதெல்லாம்.
ஆ இந்தா எல்லாம்.
இதே பாருங்க, அப்படியே இதே பாருங்க, பக்கத்தில் பக்கத்துல பாருங்க,
ஆ
இதே வந்துருக்கு. அதே பாருங்க, உள்ள உள்ள இதே பாருங்க, காணும் உள்ளார. முப்பத்தாறு நாள் ஆகுது இதெல்லாம். இதே பாருங்க, பிஞ்சு நல்லா நீட்டு போக்கில் இது நல்லா இருக்கு பாருங்க.
ஆனா இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அது கம்மி.
கொடி ஓட்டம் வந்து நம்மளுக்கு சீராக தான் வருது. ரெண்டாவது லேசாக மங்களாக தெரியும் பார்க்கறதுக்கு, அந்த கருங்கரும் பச்சை அந்த மாதிரிலாம் வராது.
ம் ம்
என்னடா இப்படி இருக்க அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. பிஞ்சு செட்டாக இருக்கா, காய் நல்லா சைஸ் வருதா, பிஞ்சு செட்டாகி திரட்சியாக இருக்கா, நல்லா இருக்கா. ரெண்டாவது வந்து அந்த வைரஸு வாடல் இல்லாமல் வெடிப்பு இல்லாமல் காய் வெடிப்பு இல்லாமல் அது மாதிரி இருக்கா, அந்த பிரச்சனை நம்மளுக்கு வரல.
இதான் ஒவ்வொரு வீடியோலயும் சொல்றோம், வாடல் இல்லாம கொண்டு வர்றோம். இதே இதுல இப்போ வாடல் ஆரம்பிச்சிருச்சு, அதுல நல்லாவே ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒன்று ரெண்டு இப்போ அதில் லைட்டா இருக்கு. இன்னொரு பத்து நாள்ல பாத்தீங்கன்னா காய் ஊற ஸ்டேஜ்ல செடி சாக ஆரம்பிச்சிடும். இதுக்கு அதுக்கு நம்ம கம்பேரிசன் பார்க்கலாம்.
நம்மளது கொடி ஓடலினாலும் பிஞ்சு தெரியுது பாருங்க, எல்லாமே எல்லாத்துலேயும் பிஞ்சு இருக்குது தெரியுது, நம்ம கண் கூட பார்க்குறோம்.
ஆ எல்லாம் பிஞ்சு தெரியுதுல.
இப்போ அப்படியே பக்கத்துலேயும் பாருங்கள், அப்படியே ஒரு வரப்பு தான் இடையில, அதிலே பாருங்கள் அப்படி எப்படி இருக்குன்னு.
ஆ காடு கட்டி இருக்கு, பிஞ்சு இல்லை.
காடு கட்டியிருக்கு, பிஞ்சு செட் ஆகலை, எங்கேயோ ஒன்று செட் ஆகிருக்கு, அதுவும் இந்த மாதிரி வரல.
இதுதான் வந்து ரசாயன உரத்துக்கும் நம்மளதுக்கு இருக்கிற வித்தியாசம்.
நம்மளும் சொல்கிறோம் அடுத்து என்ன அந்த அளவுக்கு திருப்தியாக படல எனக்கு அப்படின்றாங்க. ஆனால் நம்ம பண்ணுறத விட இந்த ஒரு பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரத்துக்குள்ளே ஏக்கருக்கு செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து அவங்க அதை விட தாண்டியாக செலவு பண்ணுறாங்களே வந்து நம்ம கம்மி செலவுலையும் குறைச்சல் பண்ணல.
செலவெல்லாம் குறையிறது இல்லைண்ணா.
ஆமாம்,
ஆனா கேள்விதான் நம்ம கிட்ட, கடைசியாக ஈல்டுலேயும் நம்ம எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்ப்போம்.
பார்ப்போம்.
அப்போ இந்த வருஷம் என்ன ஈல்டு நமக்கு வருது, போன வருஷம் வீடியோவில் போட்டால் இந்த வருஷம் என்ன வருதுன்னு நம்ம பார்க்கலாங்கண்ணா.
ஆமாம்,
இப்போ என்ன நமக்கு ஒரு வருத்தம்னா
கண்டிப்பாக கண்டிப்பாக பார்ப்போங்க. போன வருஷம் வந்து போன வருஷம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஏக்கருக்கு பதினெட்டு டன் வரைக்கும் வந்திருக்கு
இந்த வருஷம் எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
அப்படின்னு சொல்லி. இந்த வருஷமும் அந்த பதினெட்டு டன் விடாத வரணும் அப்படின்னு சொல்லி தான் நல்லா ஆரம்பத்துக்கு நல்லா பண்ணிட்டு வரோங்க. நல்லா இருக்குது. ஈல்டு எடுத்துட்டு எப்படின்னு பார்ப்போம் நம்ம, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அவங்க என்ன ஈல்டு எடுக்கிறாங்க, நம்ம என்ன கடைசியாக ஈல்டு எடுக்கிறோங்கிறதையும் நம்ம பார்க்கலாங்கண்ணா.
ஈல்டு எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்துக்குவோம்.
இவ்வளவு பண்ணுறோம் இல்லைங்கண்ணா, இப்போ அவங்க கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா?
கேட்பாங்க, கடைசி நேரத்தில் வந்து கேட்பாங்க, என்ன பண்ணீங்க நீங்கள் அப்படின்னு. போன வருஷம் ஆமாம், எல்லாம் முடிஞ்சு கிடிஞ்சு எல்லாம் போன போய் கடைசி இடத்துல வந்து கேட்பாங்க.
எடுத்ததுக்கு அப்புறம் தான். ஏன்னா நல்லா
ஆரம்பத்தில் சொன்னால் நம்ம என்ன, ஆமாம் அவங்க என்ன சொல்கிறது நம்ம என்ன செய்யுது அப்படிங்கிற மாதிரி அப்படியே போயிடுறாங்க. ஒரு சில பேர் கேட்பாங்க, ஒரு சில பேர் கேட்கறதில்ல. நம்மள்ட்ட கேட்குறவங்கள்ட்ட சொல்கிறவங்கள்ட்ட நம்ம சொல்லிடுறது, இந்த மாதிரி ஃப்ரெண்டுக்கு ஒருத்தர் நண்பருக்கு அது சூப்பராக இருக்கின்றது கடலைக்கு அப்படின்ட்டு.
ஆமாம், அதை பார்க்கலாங்கண்ணா. அடுத்து போய் வீடியோ போடுவோம்.
ஆ அதையும் போய் பார்ப்போம், நான் நல்லா இருக்கு அதுவும்.